இன்னைக்கு எப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது? நீங்க எல்லாரும் செய்தித்தாளில் படித்திருப்பீர்கள். நான் இதை பெருவாரியான கூட்டங்களிலே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இன்னும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த உலகத்திலேயே மிக அற்புதமான உறவு என்பது ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு. அதை வெல்லக்கூடிய ஒரு உறவு ஒன்று கிடையாது. என்னங்க நம்பிக்கை நமக்கு? எதா இருந்தாலும் எங்கள் அம்மா காப்பாற்றிடுவாங்க, எதா இருந்தாலும் எங்கள் அப்பா பார்த்துக்குவார், என்னைய விட்டுற மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கை தானே குழந்தைங்களுக்கு. ஆனால் இந்த உலகத்திலே அந்த உன்னதமான உறவை கூட நாம் புருவத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய அதிர்ச்சி தரக்கூடிய உறவாக சமீபத்திலே மாற்றி காட்டியவள் அபிராமி என்ற பெண்மணி. தன் கணவனோடு தனக்கு இருக்கக்கூடிய அந்த காதல் வாழ்க்கையிலே அவளுக்கு ஒரு கசப்பு ஏற்பட்டு இன்னொரு தொடர்பினால் அவள் தன் 2 குழந்தைகளுக்கும் விஷம் கொடுத்து அந்த குழந்தைகளை கொன்றுவிட்டு வேறு ஒருவனோடு ஊர்வை விட்டு செல்லுகிறாள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இங்கே பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த அம்மாங்களுக்கு ஒரு புத்தி உண்டுங்க. இந்த குழந்தையோட அம்மா படுத்து தூங்குவாங்க, தூங்க வைப்பாங்க குழந்தைய. எப்படி தூங்க வைப்பாங்கன்னா அந்த கையில போட்டு தூங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை தூங்கி முடிச்சு கொஞ்ச நேரம் ஆன உடனே அந்த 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 கை சூடு இருக்கு இல்லையா, அந்த கை சூடு வந்து அந்த குழந்தைக்கு பழக்கம். கொஞ்ச நேரம் தூங்கி முடிச்ச உடனே அந்த குழந்தைய அப்படியே மெதுவாக இறக்கி விட்டுட்டு அந்த குழந்தை எழுந்துக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர் ஆகும். அந்த 2 மணி நேரத்துக்குள்ள தன்னோட எல்லா வேலையும் கட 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 கடன்னு முடிச்சுட்டு அது மனசுக்குள்ள பதட்டம் இருக்கும். அப்பப்போ பார்த்துக்குவாங்க, குழந்தை எழுந்திருச்சா குழந்தை எழுந்திருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த குழந்தை எழுந்துக்க போகிற நேரம் ஒன்று வரும் பொழுது அப்படியே ஒரு சினுங்கல் சினுங்கும் போது அந்த குழந்தை பக்கத்தில் மறுபடியும் முதல்ல படுத்த மாதிரியே படுத்து அந்த கையில் அந்த குழந்தைய போட்டுக்குவாங்க. ஏன் தெரியுங்களா? எழுந்துக்கும் போது எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாளேன்ற அந்த ஒரு எண்ணம் அந்த குழந்தை மனசுல விழுந்துடக்கூடாது என்பதற்காக அவ்வளவு மெனக்கெடுபவள், கவலைப்படுபவள் ஒரு தாய்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு தாய் சேய் உறவிலே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை அல்லது தூக்க மாத்திரை கொடுத்து குழந்தைகளை தூங்க வைத்து தூக்கத்திலேயே மரணத்தை சந்திக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தாயினுடைய மனம் கடுமையாக மாறிவிடும். எதற்காக என்றால் அதை காதல் என்று அவள் நம்புகிறாள். அது காதல் இல்லை, அது காமம் மட்டும்தான் என்பதை அவள் உணரவில்லை. அப்ப என்ன ஆச்சு இந்த சமூகத்துல? நாம இன்றைக்கு தனி மனித உரிமைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றாலும் சரி, ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றாலும் சரி, அது பல பேர் செய்யும் தியாகத்தினால் விளையக்கூடியதுதான் ஒரு நல்ல சமூக வளர்ச்சியும் ஒரு நல்ல குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் என்பதை நாம் இன்றைக்கு மறந்துவிட்டோம். அந்த தியாக மனப்பான்மை என்பது இன்றைக்கு சமூகத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது என்பதுதான் இன்றைக்கு நாம் சமூகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு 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 30 ஆண்டுகளுக்கு முன்னால் யோசித்து பாருங்கள், அல்லது 40 ஆண்டுகளுக்கு முன்னால் யோசித்து பாருங்கள். ஒரு மகனோ ஒரு சகோதரனோ அல்லது ஒரு பெண்ணோ ஒரு தந்தையோ யாரோ ஒருத்தர் குடும்பத்தில் தப்பு பண்ணிட்டாருன்னு சொன்னா அந்த குடும்பமே அவங்கள வெறுக்கும். இப்படி வந்து ஒரு சமூகத்தில் நீ ஒரு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கியடா, இனிமே நீ இந்த வீட்டில் பையனே கிடையாது என்று அந்த குழந்தையை ஒதுக்கி வைப்பாங்க. குடும்பத்தினுடைய விழாக்களிலே அந்த அந்த நபர் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார். அவன் அந்த குடும்பத்திலே பிறந்ததை ஒரு அவமானமாக நினைப்பார்கள். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? நாம யார் என்ன தப்பு பண்ணாலும் அது நம்ம வீட்டு ஆளா இருந்தாக்கா அவனை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என்ன முடிவுக்கு வேண்டுமானாலும் நாம போறதுக்கு தயாராக இருக்கிறோம். பாரதி மிக அழகாக சொல்லுவான், சத்ரபதி சிவாஜி என்ற அவனுடைய கவிதையிலே ரொம்ப அழகாக சொல்லுவான். சத்ரபதி சிவாஜி தன் சைன்யத்திடம் பேசுவதாக வரும். அதுல அர்ஜுனனுக்கும் பார்த்தனுக்கும் நடக்கக்கூடிய சம்பாஷணையை அந்த கவிதையிலே அவன் பொதித்து வைப்பான். அதிலே அர்ஜுனன் சொல்லுவான், எதிரிலே இருக்கக்கூடியவர்கள் துரோணாச்சாரியராக இருக்கிறார், என்னுடைய கிருபர் இருக்கிறார், பீஷ்மர் இருக்கிறார், இவ்வளவு பேர் இருக்கின்ற பொழுது நான் எப்படி காண்டிபத்தை எடுத்து சண்டை போட முடியும் என்று அர்ஜுனன் கேட்பான். அதற்கு கண்ணன் சொல்லுவதாக பாரதி எழுதுவான், உறவையே கருதி சிறுமை கொண்டு ஏதோ பிதற்றுகின்றாய், வஞ்சகர் தீயர் மனிதரை வருத்துவோர் நெஞ்சத்தருக்குடை நீசர்கள் இன்னோர் தம்மோடு பிறந்த சகோதரராயினும் வெம்மையோடு ஒருத்தல் வீரதம் செய்யலாம், பேடிமை அகற்று நம் பெருமையை மறந்திடாதே என்பான். இது ஒரு போருக்கு சொன்னதாக மட்டும் நினைத்துக் கொள்ளாதீர்கள்.
நம்முடைய வீட்டிலே ஒரு குற்றவாளி இருக்கிறான் என்று சொன்னால், அவனால் இந்த சமூகத்திற்கு கேடு என்று சொன்னால் அவன் இந்த சமூகத்தை விட்டு அகற்றப்பட வேண்டியவன் என்கின்ற பொறுப்பு உணர்வு, சமூகத்தின் மீதான அக்கறை ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த சமூகத்திலே இருக்க வேண்டும். அது இல்லாமல் போனதனால் என்ன நடந்தது என்று பார்த்தால், ஒரு 7 வயது பெண் குழந்தையான ஹாசினி என்கின்ற பெண் குழந்தையை பாலியல் வன்கொடுமைக்கு ஆட்படுத்தி அவளை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தக்கூடிய ஒரு தஷ்வந்தை தன்னுடைய மகன் என்ற ஒரே காரணத்திற்காக அவன் தாயாரும் தந்தையாரும் அவனை பெயிலில் எடுத்துக்கிறாங்க. பெயிலிருந்து அவன் வெளியில வரான். வெளியில வந்த உடனே அந்த அப்பாவும் அம்மாவும் உடைந்து போய் பேசுகிறார்கள். 7 வயசு குழந்தை என்னுடைய பெண்ணு இறந்து போயிட்டா, அவனுக்கு 60 நாள் முடிஞ்சிருச்சுன்றதுக்காக பெயில் கொடுக்குறீங்கன்னா எங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கும் என்று வருத்தப்படுகிறார்கள். இனி என்ன நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வழக்கை நடத்தப் போகிறோம் என்று கவலைப்பட்டு உடைந்து அழுகிறார்கள். தஷ்வந்தினுடைய தந்தையார் சொல்லுகிறார், என்னுடைய மகனுக்கு விடுதலை வாங்கி தரும் வரை நான் ஓய மாட்டேன் என்று அவர் பத்திரிகையாளர்களிடம் பேசுகிறார். இங்கிருந்து புறப்படக்கூடிய தஷ்வந்த் தந்தையார் வீட்டிலே இல்லாத பொழுது அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தையும் எடுத்துக்கிட்டு அதை தடுக்கக்கூடிய அவங்க தாயாரை எப்படி கொன்னான்றதை நீங்க கேட்டீங்கன்னா அதிர்ச்சி அடைவீர்கள். இந்த இடத்துல ஒரு சுத்தியலை வச்சு அடிச்சு தன்னுடைய சொந்த தாயாரையே கொன்றுவிட்டு வீட்டை விட்டு செல்லுகிறான். அவனை காவல்துறையினர் பிடிக்கிறார்கள். பிடிக்கின்ற பொழுது அவன் பேசுகிறான். அவன் சொல்லுகிறான், என் தந்தையார் மட்டும் வீட்டில் இருந்திருந்தால் நான் அவரையும் கொன்றிருப்பேன் என்று சொல்லுகிறான். பெருமக்களை, நாம் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தஷ்வந்த் என்பவன் எங்கோ இந்த சமூகத்திலே தப்பி பிறந்த ஒருவன் என்று நினைக்காதீர்கள். நமக்கு தெரிந்த தஷ்வந்த் யாராக இருந்தாலும், அவன் எந்த குடும்பத்தில் இருந்தாலும் குற்றவாளி என்று வந்துவிட்டால் நாம் அவனிடமிருந்து விலகி இந்த சமூகம் காக்கப்பட வேண்டும் என்ற மிகப்பெரிய பொறுப்புணர்வுக்கு நாம் போக வேண்டுமே தவிர நம்முடைய உறவு என்று நாம் அவனை காப்பாற்ற முற்படக்கூடாது. இன்னைக்கு என்ன ஆச்சு? உங்க ஊருக்கு பக்கத்துல தான் பக்கத்து வீட்டு பெண்மணிக்கு அன்றாடம் பூ கட்டக்கூடிய, அவர்கள் வீட்டிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண குழந்தையாகத்தான் அந்த 13 வயது 15 வயது சிறுமி அந்த பக்கத்து வீட்டுக்கு செல்லுகிறாள். என்ன நடந்ததுன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. எது வேண்டுமானாலும் நடந்திருக்கட்டும். ஆனால் ஒரு தாய் பார்க்க ஒரு மகளினுடைய கழுத்தை வெட்டி தலை வேறாகவும் உடல் வேறாகவும் தனித்தனியாக இழுத்து செல்லப்பட்டு தெருவிலே போட்டுவிட்டு போகக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதனுடைய மனதிலே வன்மம் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த சமூகத்திலே என்ன விதமான அன்பை நாம் விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டும்.
ரொம்ப யோசனைக்குரிய விஷயம். அந்த சம்பவம் நடந்து அதுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது பாருங்கள். இது யார் வீட்டு பொண்ணு, குற்றம் செய்தவன் யார், இவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், அவள் எந்த சார், எல்லாம் மனித ஜாதியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான். தவறு செய்தவன் யாராக இருந்தாலும், பாதிக்கப்பட்டவன் யாராக இருந்தாலும் தவறு செய்தவனுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும். இதில் ஜாதி அரசியல் வரக்கூடாது என்று என்றைக்கு நாம் நம்புகிறோமோ அன்றுதான் இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பு. எந்த ஜாதியை சேர்ந்தாக இருந்த செத்து போயிருக்கிறது ஒரு பெண் குழந்தை. நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம பார்க்க பார்க்க ஒரு குழந்தை ஓடி போய் கீழே விழுந்துட்டே ஐயோ அப்படின்னு பதறோம். யார் வீட்டு குழந்தையோ கீழே விழுந்துட்டாலே ஐயோ அப்படின்னு நம்ம மனசு பதறுகிறது. ஆனால் ஒரு தாய் எதிரில் குழந்தைய தலையை தனியா வெட்டி அப்படியே ரெண்டா பிளந்து அந்த உடம்பு துடிச்சு அடங்கிறத ஒரு தாய் பார்க்கிறாள். என்னுடைய தோழி அவர்கள் அந்த வீட்டுக்கு போயிருக்கிறார்கள். அந்த அம்மாட்ட பேசும்போது அந்த அம்மா சொன்னாங்களா, 5 நாள் ஆச்சுமா சம்பவம் நடந்து, நெஞ்சில எதுவும் இறங்க மாட்டேங்குது, சாப்பிட்டா கூட சாப்பிட முடியல, கண்ணுக்குள்ளேயே அந்த உடம்பு துடிச்சு துடிச்சு அடங்கிச்சே அதுதாம்மா ஞாபகத்துக்கு வருது, சாப்பிட முடியலமா என்று ஒரு தாயார் சொல்லுகின்ற பொழுது இதில் எங்கே ஜாதி அரசியல் வரும் என்பதைத்தான் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மனிதர்களை, என்றைக்கு நாம் மனித குலமாக ஒன்றாக சேர்ந்து சமூக அநீதிகளை எதிர்த்து போராடுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் உண்மையான Pongal ஐ கொண்டாட முடியும் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனை இது முடிஞ்சு, இந்த சம்பவம் முடிஞ்சு ஒரு வாரம் கூட இருக்காது. நம்ம இந்த நினைவுகளிலே இருந்து நம்மை விடுவித்து கொண்டு வெளியே போலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அடுத்த சம்பவம் நடக்கிறது. சாதாரண விஷயம் தான் நம்ம நினைக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கழிப்பறை என்பது சாதாரண விஷயமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் வீட்டுக்குள்ளே ஒரு கழிப்பறை இல்லை என்பதால் பொதுவெளியிலே இருக்கக்கூடிய ஒரு மறைவிடத்திற்கு கழிப்பிடமாக கருதி செல்லக்கூடிய ஒரு பெண்ணை 3 இளைஞர்கள் சேர்ந்து பாலியல் வன்முறை செய்கிறார்கள். அந்த 3 பேரையும் காப்பாற்றுவதற்கு கட்சியும் அரசியலும் வந்து நிற்கிறது என்று சொன்னால் எங்கே இருக்கிறது நம்முடைய சமூகம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பெருமக்களே, நான் ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். சென்னையிலே சமீபத்திலே ஒரு மன வளம் குன்றிய ஒரு பெண்ணை 17 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்தார்கள். அதுவும் எப்படின்னா ஒரு நாள் இல்லை, அது ரொம்ப நாளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அப்ப இவ்வளவு நாள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு இத்தனை பேர் மனதை தயார் செய்து கொண்டு விட்டார்கள், 17 பேர் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் என்ன விதமான சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும்.
என் உயிரை போன்றதுதான் எதிரிலே இருக்கக்கூடிய இன்னொரு உயிரும், என் உயிரை போன்றதுதான் பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடியது ஆனால் இன்னொரு உயிரும் என்பதை மறக்கக்கூடிய மறந்துவிட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவசரமா ஒரு காய்கறி கடைக்கு போறதுன்னா நம்ம வீட்டில் ஒரு பொடி குழந்தை இருந்துச்சுன்னா இந்த குழந்தைய கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு தைரியமா நம்ம சொல்லிட்டு போக முடியும். இன்றைக்கு யாராவது நம்முடைய வீட்டு குழந்தைகளை தைரியமாகவோ எதிர்த்த வீட்டிலோ பக்கத்து வீட்டிலோ விட்டு விட்டு செல்ல முடியுமா என்றால் செல்ல முடியாத சூழல் வந்துவிட்டதே. இது எவ்வளவு பெரிய மனித குலத்திற்கான தலைக்குனிவு என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப நோக்கும் திசையெல்லாம் நாம் என்று பாரதி எதை சொன்னான் என்றால், என் உயிருக்கு என்ன மரியாதையோ அதே மரியாதை தான் உன்னுடைய உயிருக்கும், என் உறவுகளுக்கு என்ன மரியாதையோ அதே மரியாதை தான் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய உறவுக்கும் என்று பாரதி சொல்வதைப் போலவும், உன் வீட்டிற்கும் உன் பக்கத்து வீட்டிற்கும் இடையிலே இருக்கக்கூடிய சுவரை இடித்து பாரடா இந்த உலகை, பாரடா எங்கும் மானிட பரப்பை, பறந்து கிடக்கின்ற இந்த பட்டாளத்தை பார் என்று பாரதிதாசன் சொல்லுவானே, அது போன்ற இந்த உலக மக்களை ஒரு சமூகமாக நினைக்கக்கூடிய அந்த அன்பு சங்கிலியினால் நாம் என்றைக்கு பின்னி பிணைக்கப்பட போகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் கம்பீரமாக நானும் மனிதன் என்று தலை நிமிர்ந்து இந்த சமூகத்திலே நடக்க முடியும். அது வரைகின்ற வரை இந்த சமூகம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டும். ஏன் இவ்வளவு சம்பவங்கள் நடக்கிறது என்று சொன்னால், ஐயா அவர்கள் அவருக்கு விருது கிடைக்காததற்கு ஏற்பட்ட சிக்கல்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தார். ரொம்ப வருத்தமான விஷயங்க அது. அதாவது தகுதியானவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமலும் தகுதியற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடாதது கிடைப்பதையும் பார்த்து கொண்டு மக்களாகிய நாம் மௌனமாக இருக்கின்ற வரைக்கும் இந்த சமுதாயத்திலே தகுதியானவர்கள் தகுதியான இடத்திற்கு வரமாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரெண்டு விஷயம், நாம ஒன்றை பார்த்து மௌனமாக இருப்பது மட்டும் தவறல்ல, ஒன்றை பார்த்து நாம் கேள்வி கேட்காமல் இருக்கிறோமே அது அதை விட தவறு. நான் எதுலேயுமே போக மாட்டேன் சார், நான் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேங்கிறான். இந்த எந்த வம்பு தும்புக்கும் போகாம எதுக்கு நீ இருக்க இந்த உலகத்துல? பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு நீ சார், ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துல அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு உடனே ஒரு சிகிச்சை கொடுக்கணும்னு சொன்னால் அந்த ஆளை தூக்கிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் போகுது. இன்னைக்கு நம்ம எந்த அளவிற்கு மலினப்பட்டு விட்டோம் என்று சொன்னால், அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி கூட கொடுக்காம நாம நமக்கு ஏதோ கலெக்டர் வேலை பார்க்க போற மாதிரி வேகமாக போயிட்டு இருக்கிறோம். இன்னும் சில பேர் இருக்கான், ஆம்புலன்ஸ் பின்னாடியே போனாக்கா ஈஸியா வழி கிடைக்கும்னு ஆம்புலன்ஸ் முன்னாடியே திருத்திட்டு போறாங்க.
ஒரு ஆம்புலன்ஸை பார்க்குற போது அது அந்த சைரன் ஊதிக்கிட்டே அந்த ஆம்புலன்ஸ் போது போது ஐயோ யார் வீட்டில் என்னவோ யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க நல்லபடியாக புழைச்சி வரணும்னு ஒரு நிமிடம் உங்களாலும் என்னாலும் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி பிரார்த்தனையை வைக்க முடியவில்லை என்றால் நாம் மனிதர்களாக பிறந்ததற்கு எந்த பொருளுமே இந்த சமூகத்திலே இல்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். பெருமக்களே, இன்றைக்கு நாம் எதையால் நிறைய இழந்துட்டோம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு ஐஸ் விற்கிற தாத்தா போவார். ஒரு காக்கி நிஜார் போட்டுக்கிட்டு ஒரு ஒத்த ஒரு முண்டா பனியன் ஒன்றை போட்டுக்கிட்டு அவரோட குரல் கூட எனக்கு, அதாவது சார் எளிய மக்களோட குரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரல் பதிவுகள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானவை. அந்த குரல் வந்து நான் இப்படி சொல்கிறேனே, கேஜே யேசுதாசனுடைய குரலோ, எஸ்பி பாலசுப்ரமணியத்தோட குரலோ, பாலமுரளி கிருஷ்ணாவுடைய குரலோ, இல்லை டிஎம் கிருஷ்ணாவோட குரலோ என் மனதிலே ஏற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்திய பாதிப்பை விட ஒரு ஐஸ் விற்பவனுடைய குரலும், ஒரு பொம்மை விற்பவனுடைய குரலும், ஒரு கீரைக்காரியினுடைய குரலும், ஒரு காய்கறிக்காரியின் குரலும் என் மனதிலே ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி இருந்தா தான் நம்ம சரியா இருக்கும்னு அர்த்தம். அவர் ஐஸ் வித்துட்டு போவாரு, அவர் குரல் கம்மிரும். அதாவது அந்த ஐஸ் அவர் தள்ளிக்கிட்டே போவார் அந்த வண்டியை. அந்த தாத்தாவோட குரல் எனக்கு அந்த அந்த பதிவு அப்படியே இருக்கு. பால் cup crepe mango bar orange bar சிக்கா பார் பிஸ்தா பார் ஐஸ்கிரீம் அப்படிம்பார். அந்த குரல் அப்படியே வந்து இனி வரைக்கும் அந்த குரல் பதிவு மனசுலேயே இருக்கு. அதே மாதிரி பொம்மை வைப்பார் ஒரு சகோதரர். அவர் பொம்மை வைக்கும்போது தலை மேலே ஒரு பெரிய பொம்மை வச்சிருப்பாரு, ரெண்டு கையிலே ரெண்டு பொம்மை வச்சிருப்பாரு, கூட ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் ரெண்டு பொம்மை வச்சிருப்பான். அவர் அப்படி அந்த நடந்து போவார் சார். ஒரு கரகாட்டக்காரன் எந்த அழகோட நடந்து போவானோ அந்த அழகோட அப்படியே மெதுவாக நடந்து போச்சு, பொம்மை கிருஷ்ணன் பொம்மை அப்படின்னு ஒரு குரல் வரும். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. என் மகளை என்னுடைய தோளிலே தூக்கி வைத்து கொண்டு வீட்டுக்குள்ளேயே பொம்மை கிருஷ்ணன் பொம்மை அப்படின்னு நான் சொல்ல சொல்ல அந்த குழந்தை சிரிப்பா. அந்த பொம்மை விற்பவர்கள் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. அந்த ஐஸ் விற்கக்கூடிய அந்த வயதான முதியவரெல்லாம் எங்கே போனார்னு தெரியல. நான் இதை பதிவு பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், எளியவர்கள் விற்கக்கூடிய பொருட்களை வாங்குங்கள். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல போய் பொருள் வாங்காத நிறுத்தினாத்தான் சிறு வியாபாரிகளுக்கான அந்த வாழ்க்கையை நாம தர முடியும். நாம இந்த சின்ன விஷயங்கள், பேக்கெட்ல இருக்கக்கூடிய 10 சிப்ஸுக்கு பிராண்ட் இருக்குன்றதுக்காக அதை வாங்காம நம்ம தெரிஞ்ச கடையில நமக்கு தெரிஞ்ச அந்த சகோதரரோ சகோதரியோ போடக்கூடிய நமக்கு பரிச்சயமான நமக்கு தெரிந்த அந்த தின்பண்டங்களை வாங்குவதிலே ஒரு ஏழை வியாபாரியினுடைய எதிர்காலம் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இந்த நாளிலே இந்த சமூகத்திலே ஒரு மறுமலர்ச்சி தோன்றும். சகோதரர்களே, எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நாம் அவர்களுக்குள்ள பெரிய அத்வைத தத்துவம் என்ன சொல்லுகிறது?
உனக்குள்ளும் ஆண்டவன் இருக்கிறான், எனக்குள்ளேயும் ஆண்டவன் இருக்கான். நம்ம அவ்வளோ பெரிய விஷயத்துக்கு போவோனா, அந்த மனுஷனுக்குள்ள நாம இருக்கோம், நமக்குள்ள அந்த மனுஷன் இருக்கான்னு மனிதனை மனிதனாக ஒவ்வொரு மனிதத்துக்குள்ளேயும் நாமும் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனம் நமக்கு வரும் என்றால் இந்த சமூகத்திலே உண்மையான மறுமலர்ச்சி அன்றைக்கு வரும் என்பதை சொல்லி, அப்படி ஒரு மறுமலர்ச்சி பொங்கக்கூடிய ஒரு பொங்கலாக இந்த Pongal தினம் மாறுவதற்கான முதல் விதையை நம்முடைய மனங்களிலே இன்றைக்கு விதைப்போம். ஏழைகளிடமும் எளியவர்களிடமும் நம்முடைய அன்பும் நம்முடைய கருணையும் நம்முடைய உதவியும் தேவைப்படக்கூடிய அவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு கரங்களாக நம்முடைய கரங்கள் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வாலி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வரியை நான் வைத்து முடிக்கிறேன். உன்னுடைய விரல்கள் நகங்கள் உட்காரும் நாற்காலிகளாக இல்லாமல் எந்த நயனங்கள் நனைந்திருந்தாலும் அதை போய் துடைக்கும் பூத்வாலைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் வாலி. அப்படிப்பட்ட கரங்களாக நம்முடைய கரங்கள் மாறட்டும் என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.